ஒரு ஊர்ல ஒரு அம்மா அப்பா இருந்தாங்களாம். அவங்க ஆசையா வளர்த்த ஒரே மகளுக்காக மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருந்தாங்களாம்.
ஏங்க சீக்கிரமா வாங்க, புரோக்கர் போயிட போறாரு. புரோக்கர்கிட்ட சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டீங்கல்ல?
இல்லைம்மா, இன்னும் சொல்லலை. நேரில் பார்த்து விலாவரியாக பேசலான்னு தான் சொல்லாமல் விட்டுட்டேன்.
என்னங்க நீங்க முன்னாடியே சொன்னாதானே அதுக்கு தகுந்த மாதிரி அவர் மாப்பிள்ளை பாப்பாரு. இப்ப போய் சொல்லி இன்னும் அவர் எப்ப பார்த்து?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. அந்த புரோக்கரு பெரிய ஆள். நம்ம என்ன மாதிரி மாப்பிள்ளை கேட்குறோமோ அதை உடனே அமைச்சு கொடுத்துருவாரு. அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. வா, நம்ம இப்போ போகலாம், புரோக்கரை போய் பார்க்கலாம்.
எதை கேட்டாலும் இப்படி காரணம் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதான். சரி வாங்க சீக்கிரம் போலாம்.
அந்த ஊர்லயே பெரிய புரோக்கர் இருந்தாராம். அவர் ஒரு மந்திரவாதி மாதிரி எந்த மாதிரி மாப்பிள்ளை கேட்டாலும் உடனே பார்த்து அமைச்சு கொடுத்துருவாராம்.
ஆமாம், நான் தான் அந்த புரோக்கர். என்கிட்ட எந்த மாதிரி மாப்பிள்ளை கேட்டாலும் உடனே முடிச்சு கொடுத்துருவேன். ஏன்னா நான் அந்த அளவுக்கு திறமையான புரோக்கர். இன்னைக்கு ஒரு முக்கியமான ஆள் வரேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம மாப்பிள்ளையை ரெடி பண்ணிட்டு வெளியே போய் அவங்களுக்காக காத்திருப்போம். அவங்க என்ன மாதிரி மாப்பிள்ளை கேட்டாலும் உடனே முடிச்சு கொடுக்குறோம். அவங்க வாழ்க்கையை ரொம்ப சிறப்பாக்குறோம்.
அப்படின்னு சொல்லிட்டு புரோக்கர் வெளியில போய் அவங்களுக்காக காத்துக்கிட்டு இருந்தாராம்.
வாங்க வாங்க, உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். என்ன மாதிரி மாப்பிள்ளை வேணும் சொல்லுங்க, பாத்திரலாம். பார்த்து உடனே பேசி முடிச்சிடலாம்.
இங்க பாருங்க, எங்களுக்கு ஒரே பொண்ணு, ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்துட்டோம். நல்ல மாப்பிள்ளையா தான் பார்க்கணுங்க.
ஐயா, அது மட்டும் இல்லை, பையன் நல்லா படிச்சிருக்கணும், அழகா இருக்கணும், நல்ல வசதியான மாப்பிள்ளையா இருக்கணும், கடைங்கிடம் எதுவும் இருக்கக்கூடாது. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காது. நம்மள்ட்ட நல்ல மாப்பிள்ளையா நிறைய பேர் இருக்காங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரியே பார்த்து பேசி முடிச்சிடலாம். சரி, நீங்கள் என்ன மாதிரி எதிர்பார்க்குறீங்கிறத கொஞ்சம் சொன்னீங்கன்னா என்கிட்ட இருக்க மாப்பிள்ளையில இருந்து அப்படியே சலிச்சு சல்லடை போட்டு எடுத்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவேன்.
நாங்க ஒன்றும் பெருசாலாம் எதிர்பார்க்கலைங்க. மாப்பிள்ளை ஐடியில வேலை பார்க்கணுங்க. மாசம் ஒரு 2-3 லட்ச ரூபா சம்பாரிச்சா போதும். மாப்பிள்ளை நல்லா அழகா இருக்கணுங்க. சம்பாதிக்கிறாங்கிறதுக்காக அழகு இல்லாம எல்லாம் கட்ட முடியாதுங்க. மாப்பிள்ளை நல்லா எலுமிச்சம்பழ கலர்ல இருக்கணும்.
ஐயா, இன்னொரு முக்கியமான விஷயம், சொந்த வீடு இருக்கணும், கார் இருக்கணும், அதே நேரத்தில் கடன் எதுவும் இருக்கக்கூடாது. முக்கியமாக இஎம்ஐங்கிற பேச்சே இருக்கக்கூடாது. எல்லாமே மாப்பிள்ளைக்கு சொந்தமாக இருக்கணும். ஐயா, இவ்வளோ தானே? இந்த காலத்தில் இவ்வளோ கம்மியாக எதிர்பார்க்கறதே பெரிய விஷயம். உங்களை விட இன்னும் நிறைய பேர் பெருசு பெருசாக கேட்குறாங்க. பரவாயில்ல, உங்களோட எதிர்பார்ப்பு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
ஐயோ இருங்க, இன்னும் இருக்கு. மாப்பிள்ளைக்கு அம்மா அப்பாலாம் இருக்கக்கூடாது, கூட பிறந்தவங்கலாம் யாரும் இருக்கக்கூடாதுங்க. மாப்பிள்ளை ஒரு ஆளா தான் இருக்கணும், வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கணும்.
அப்புறங்கய்யா, முடிஞ்சா ஒரு ஹெலிகாப்டர் சொந்தமாக இருந்தால் கூட பரவாயில்ல. ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே ஹெலிகாப்டர் வச்சிருந்தா தான் மதிக்கிறாங்க. அது கொஞ்சம் பார்த்துக்குங்க என்னன்னு. ஐயோ, உங்கள் அளவுக்கு இவ்வளோ கம்மியாக யாருமே கேட்டதில்ல. ஹெலிகாப்டர் தானே, பார்த்துடலாம். ஹெலிகாப்டர் இருக்க மாதிரியே மாப்பிள்ளை பார்த்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு ஏற்ற மாப்பிள்ளை ஒரு மாப்பிள்ளை இருக்கான், அப்படியே பிடிச்சி ஒரே அமுக்கு அமைக்கிடுவோம், உங்கள் பொண்ணு கட்டி வச்சிடலாம்.
ஏங்க நான் தான் சொன்னேன்லங்க, ஒரு பெரிய ஆளுங்க, அதெல்லாம் நம்ம நினைச்ச மாதிரியே செஞ்சு கொடுப்பாரு பாருங்களேன்.
அப்புறம் பொண்ணு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லவே இல்லையே. பொண்ணை பற்றி சொன்னாதானே அதையும் நம்ம மாப்பிள்ளையிட சொல்லி டக்குன்னு கல்யாணத்தை முடிக்க முடியும்.
ஏங்க இந்த காலத்துல பொண்ணு கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. அதெல்லாம் நல்ல குடும்பம்னு சொல்லி கேளுங்க.
வேற ஏதாவது கேட்டாங்கன்னா நாங்க நேர்ல பேசிக்கிறோம்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் சொல்கிறது சரிதான். இந்த காலத்தில் பொண்ணே கிடைக்க மாட்டேங்குது. அது என்ன பொண்ணுக்கு அது இருக்கணும் இது இருக்கணும் எவனாவது கேட்டானா அவனுக்கு பொண்ணு இல்லைன்னு சொல்லிடுவான். நீங்கள் நினைக்கிற மாதிரியே ஒரு மாப்பிள்ளை இருக்கான், அப்படியே கோழி அமுக்க அமுக்கி உங்கள் பொண்ணுக்கு கட்டி வச்சலாம். நீங்கள் கவலையே படாதீங்க. நீங்கள் வீட்டுக்கு போங்க, நான் மாப்பிள்ளைய நாளைக்கே கூட்டிகிட்டு வரேன். ஜாம் ஜாம்னு முடிச்சு போடலாம், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை.
சரிங்க புரோக்கரே, நாளைக்கு மாப்பிள்ளைய கூட்டிட்டு வாங்க, என்ன ஏதுன்னு பேசி முடிவு பண்ணிக்கலாம்.
சரிங்க ஐயா, பார்த்து நீங்கள் ஒரு நல்ல காரியத்தை முடிச்சு வைங்க. அப்புறம் நமக்குள்ள என்னங்கிறத பேசி முடிவு பண்ணிக்கலாம். நாங்கள் இப்போ கிளம்புறோம். நல்லபடியாக போயிட்டு வாங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். நாளைக்கு நான் வரேன்.
இப்படி சொல்லிட்டு பொண்ணோட அம்மாவும் அப்பாவும் வீட்டுக்கு போயிட்டாங்களாம். சொன்ன மாதிரியே புரோக்கரு மாப்பிள்ளைய கூட்டிட்டு பொண்ணு வீட்டுக்கு வந்திருந்தாராம்.
ஐயா ஐயா
வாங்க வாங்க.
ஐயா, மாப்பிள்ளை ரொம்ப பிஸியான ஆள், உங்களுக்காக தான் உடனே வர சொல்லி கூப்பிட்டு வந்திருக்கேன். பொண்ணை காமிச்சீங்கன்னா மற்ற விஷயத்த சட்டுப்புட்டுன்னு பேசி முடிச்சிடலாங்கய்யா. தம்பி, நீங்கள் என்ன வேலை தம்பி பார்க்குறீங்க? ஐயோ, நான் என்ன வேலை பார்க்கலன்னு கேளுங்க, நான் எல்லா வேலையுமே பார்ப்பேன். இப்படி சொன்னால் எப்படி மாப்பிள்ள? என்ன வேலைன்னு கரெக்டாக சொன்னால் தானே நல்லாயிருக்கும். அதெல்லாம் நீங்கள் எதுவுமே கவலைப்பட தேவையில்ல. நான் ஐடியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மாதம் 3 லட்ச ரூபா சேலரி வாங்குறேன். அது மட்டும் இல்லை, மியூச்சுவல் ஃபண்ட், ஷேர் மார்க்கெட்னு சொல்லிட்டு நிறையா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எதிர்பார்த்ததை விட நான் அதிகமாக தான் சம்பாதிக்கிறேன். மாதம் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் எனக்கு ஒரு 20 லட்ச ரூபா வரும்.
என்னது 20 லட்சமா? என்னங்க இந்த மாப்பிள்ளையே பேசி முடிச்சிடலாங்க.
ஆமாம் ஆமாம், இந்த மாப்பிள்ளையே பேசி முடிச்சிடலாம். பார்க்க பையனும் அழகாக இருக்கான், நல்லா நிறையா சம்பாதிக்கிறான். நீங்கள் எதிர்பார்த்ததை விட மாப்பிள்ளை வசதியான ஆள் தான். மாப்பிள்ளை அடுத்த தெருவில் தான் அவர் ஆடிக்கார நிப்பாட்டிட்டு வந்திருக்காரு. ஏன்னா உங்கள் தெருவுக்குள்ளே வர்றதுக்கு இடம் இல்லை, அந்த அளவுக்கு வசதியான மாப்பிள்ளை. ஆமாம், நான் ரொம்ப வசதியானவன். நான் எல்லாமே ரிச்சாக தான் வச்சுருப்பேன். ஆடி கார் இருக்குது, ஐஃபோன் இருக்குது, ஐமேக் இருக்குது, அது இல்லாமல் பெரிய ஃப்ளாட் ஒன்று இருக்குது, இப்படி நிறையா இருக்குது. சொத்து சுகம் எனக்கு நிறையா இருக்குது. ஆனால் பெற்றவங்க இல்லை, கூட பிறந்தவங்களும் இல்லை. அதனால எனக்கு நீங்கள் தான் சொந்தம். அது இல்லாமல் நீங்கள் வீட்டோட மாப்பிள்ளையாக இருக்கணும்னு சொன்னீங்களாமே, அதுவும் எனக்கு ஓகே தான். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள, உங்களை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எல்லாத்துக்கும் மாப்பிள்ளைய ரொம்ப பிடிச்சதுனால உடனே கல்யாணத்தையும் முடிச்சு வச்சுட்டாங்களாம். கல்யாணம் ரொம்ப நல்லபடியா முடிஞ்சான். பணக்கார வீட்டு மாப்பிள்ளை கிடைச்சனால குடும்பமே ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்களாம்.
ஐயா, உங்களை மாதிரி மேட்ரிமோனி இல்லைன்னா கண்டிப்பாக இப்படி ஒரு நல்ல மாப்பிள்ளை எங்களுக்கு கிடைச்சிருக்கவே மாட்டார். ஐயா, நீங்கள் சொல்கிற அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய காரியம்லாம் ஒன்றும் செய்யலை. ஏதோ என்னால் முடிஞ்சதை உங்களுக்கு நான் செஞ்சு கொடுத்தேன்.
ஐயோ, இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்கிறதுக்கு காரணமே நீங்க தான், உங்க மேட்ரிமோனி தான்.
அப்புறம் சும்மாவா, மேட்ரிமோனியால் எத்தனை பேர்த்தோட வாழ்க்கையை ஜெகஜோதி ஆக்கியிருக்கோன்னு உங்களுக்கு தெரியாது. இனிமேல் தான் அது உங்களுக்கு தெரியும். சரி, நான் போயிட்டு வரேன்
அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டாராம்.
மாப்பிள்ள, உங்களுக்கு சிக்கன், மட்டன், மீன், எறா, சொரா, நண்டு எல்லாம் சமைச்சு வச்சிருக்கேன் மாப்பிள்ள, போய் சாப்பிடுங்க.
அத்தை, எனக்கு சொரா பிடிக்கணும் உங்களுக்கு எப்படி தெரியும்? எனக்கு பிடிச்ச மாதிரியே சொரா செஞ்சு வச்சிருக்கீங்க. இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சறேன்.
இந்தாமா, கூட்டிட்டு போய் மாப்பிள்ளைக்கு சாப்பாட்டை போடுமா, நின்னுகிட்டே இருக்க, கூட்டிட்டு போ.
சரிம்மா.
இப்படியே குடும்பமே சந்தோஷமா இருந்தாங்களாம். கல்யாணம் ஆகி ஒரு வாரம் ஆயிடுச்சான். அம்மாவும் அப்பாவும் வெளியே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்களாம்.
என்னங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. நல்லபடியா பொண்ணு கல்யாணத்தையும் முடிச்சிட்டோங்க. நல்ல மாப்பிள்ளையாவும் அமைஞ்சிருக்காரு.
அப்பேன்னு பார்த்து ஊருக்கு போயிருந்த மாப்பிள்ளை அங்க வந்தானா.
யாருப்பா தம்பி, வழி மாறி வந்துட்டியா?
அத்தை, நான் தான் அத்தை உங்க மாப்பிள்ளை.
என்னது மாப்பிள்ளையா? ஏய், என் மாப்பிள்ளை ஊருக்கு போயிருக்காரு. யாரா நீ? போடா மத.
மாமா, நீங்களாவது நல்லா பாருங்க, நான் தான் உங்க மாப்பிள்ளை. என்ன அடையாளம் தெரியலையா உங்களுக்கு? ஐயோ, நம்ம மாப்பிள்ளை தாண்டி இது.
ஐயோ மாப்பிள்ள, என்ன மாப்பிள்ள, என்னாச்சு? ஏன் இந்த கோலமா வந்திருக்கீங்க? மா மா இங்க வாமா, வந்து பாரு மாப்பிள்ளைய. ஐயோ என்னாச்சுங்க, ஏங்க இப்படி ஆயிட்டீங்க?
நான் அதை எப்படி சொல்றதுனே தெரில. நான் ஷேர் மார்க்கெட்டில் நிறையா பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தேன். அது எல்லாமே போயிருச்சு. என் சொத்து எல்லாமே போயிருச்சு. அதுவும் இல்லாமல் கம்பெனிக்கு வேற நிறைய ஷேர்ஸ் வாங்கி கொடுத்துருந்தேன். அது போனதுனால என் வேலையும் போயிருச்சு, என் கார் போயிருச்சு, என் ஹெலிகாப்டர் போயிருச்சு, எல்லாமே போயிருச்சு. என்கிட்ட எதுவுமே இல்லை. எல்லாரும் சேர்ந்து என் பேண்ட் சட்டையை கூட கழட்டிட்டு விட்டுட்டாங்க. என்கிட்ட எதுவுமே இப்போ இல்லை.
ஐயோ எல்லாமே போச்சாங்க. ஐயோ என்னங்க சொல்றீங்க, எல்லாமே போயிடுச்சா?
அட கடவுளே, எல்லாமே போயிருச்சா? நீங்கள் எத்தனை தடவை சொன்னாலும் அது ஒன்று தான். என்கிட்ட இப்போ எதுவுமே இல்லை. நீங்கள் தான் என்னைய பார்த்துக்கணும்.
ஏங்க இப்ப என்னங்க பண்ண போறீங்க?
அதான் உங்கள்கிட்ட நிலம் இருக்குல்ல, நான் அதை உழுது பொழைச்சிக்கிறேன். ஏன்னா இப்போ ட்ரெண்டே ஐடியில் வேலை போயிடுச்சுன்னா விவசாயம் பார்க்கறது தான்.
இப்படி ஆகி போயிருச்சே நிலைமை, திரும்படி வேலை கிடைக்காதா?
திரும்பியெல்லாம் வேலை கிடைக்க வாய்ப்பே இல்லை. ஐடியில் ஒரு தடவை பிளாக் மார்க் விழுந்துருச்சுன்னா எங்கேயுமே வேலை கொடுக்க மாட்டாங்க. அதனால இனிமேல் நான் விவசாயம் பண்ணி ஒரு விவசாயியா வாழ போகிறேன். உங்கள் எல்லாத்துக்குமே ஒரு விவசாயி மாப்பிள்ளை இன்னிலேருந்து கிடச்சிட்டான்னு சந்தோஷமா இருங்க. இன்னிலேருந்து விவசாயம் பண்ண போகிறேன். சரி, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கு, நீ ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வா, நான் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
மா என்னம்மா இப்படி ஆயிருச்சு? நீ இருமா, நாங்க போய் மேட்ரிமோனியாக்காரங்கள்ட்ட என்ன ஏதுன்னு பேசிட்டு வரோம். ஏங்க வாங்க போலாம்.
பொண்ணோட அம்மாவும் அப்பாவும் கல்யாண புரோக்கரை போய் பார்க்க போனாங்களாம்.
என்னங்கய்யா, இன்னொரு பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்க வந்திருக்கீங்களா? சொல்லுங்க, நல்ல மாப்பிள்ளை நிறைய இருக்காங்க, பேசி முடிச்சு போடுவான்.
ஆமா, ஒரு பொண்ணுக்கே இங்க நொந்து போய் கிடக்குறோம்.
ஐயா, உங்களுக்கு என்ன பிரச்சனையே தெரியல. மாப்பிள்ளைக்கு இருந்த சொத்து பத்து எல்லாமே போய் இப்போ மாப்பிள்ளை ஒண்ணுமே இல்லாம நடுத்தருவில் நிக்கிறான். இதுக்கு நீங்க வழி சொல்லுங்க. நீங்க தானே சொன்னீங்க நல்ல மாப்பிள்ளை அப்படி இப்படின்னு. ஆமா, நல்ல மாப்பிள்ளை தான். கல்யாணம் முடிக்கிறப்ப எல்லா சொத்து சுகத்தோட இருந்தானே. உங்க பொண்ணை கல்யாணம் முடிச்ச நேரம் எல்லாமே போயிருச்சா? என்ன சொல்றீங்க? என் பொண்ணை கல்யாணம் முடிச்ச நேரம் தான் எல்லாம் போயிருச்சுன்னு சொல்றீங்களா? அவன் ஒரு பொறுப்பு இல்லாதவன் எல்லாத்தையும் தொலைச்சிட்டு வந்தா அதுக்கு எங்களை காரணம் சொல்லுவீங்களா? யோ, ரொம்ப பேசாத. உங்களை மாதிரி பேராசை பிடிச்சவங்களுக்குலாம் இதான் நடக்கும். அது எப்படி மாப்பிள்ளைக்கு ஹெலிகாப்டர் வேணுமா? ஹெலிகாப்டரோட ஒரு மாப்பிள்ளை வந்தானா இந்த கதியாக தான் இருக்கும். கொஞ்சமாக கேட்கணும், பெருசாக ஆசைப்பட்ட அதுக்கு தகுந்த மாதிரி தண்டனையும் கிடைக்கும்ல. இப்போ என்னதான் வழி சொல்றீங்க, அதை சொல்லுங்க முதல்ல. என்ன வழி சொல்லுவாங்க? உன் பொண்ணை கல்யாணம் முடிக்கிறப்ப அவன் நல்லா வசதியாக தானே இருந்தான், நீ கேட்டது எல்லாமே அவன்கிட்ட இருந்துச்சுல, பல்ல இழிச்சுக்கிட்டு பொண்ணை கொடுத்தேல, சந்தோஷம்னு வரப்ப ஏற்றுக்கிட்ட, இப்போ கஷ்டம்னு வரப்ப கசக்குதா?
யோ, உங்க மேட்ரிமோனியா மோசமான மேட்ரிமோனியா? ஆமையா, எங்க மேட்ரிமோனி மோசமானது. நீங்க ரொம்ப நல்லவங்க. மாப்பிள்ளைக்கு என்னென்ன கேட்டா ஐடியில் 3 லட்சம் சம்பளம் வேணும், ஹெலிகாப்டர் வேணும், இஎம்ஐ இல்லாத வீடு வேணும், பெத்தவங்க இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் அண்ணன் தங்கச்சி இருக்கக்கூடாது. இத்தனை வசதி இருந்தால் மாப்பிள்ளைக்கு ஒன்றும் தான் இருக்காது. அவன் எல்லாம் வச்சிருக்கப்ப கல்யாணம் முடிச்சு கொடுத்தீங்கல்ல, அவனுக்கு எதுவுமே இல்லாதப்பையும் நீங்கள் தான் அவனை பார்த்துக்கணும். அதனால உங்களுக்கு எனக்கு இனிமேல் எந்த சம்மந்தமும் இல்லை, நீங்கள் கிளம்புங்க.
யோ மேட்ரிமோனி, ஒரு ஆகாத மாப்பிள்ளைய எங்க தலையில கட்டி வச்சிட்டீல, உன்னையெல்லாம் சும்மா விட மாட்டேயா?
மாப்பிள்ளை ஆடி காரில் வந்தப்ப நல்லா இருந்துச்சுல, இப்போ அவன் ஆடி போய் நிற்கிறப்பையும் நல்லா தான் இருக்கணும்.
ஏங்க இவங்கிட்ட என்னங்க பேச்சு, வாங்க நம்ம போய் கோர்ட்ல கேஸ் போடுவோம். இவன் மேட்ரிமோனியாவே இழுத்து மூட வைப்போம். எந்திரிச்சு வாங்குங்க போலாம்.
போ போ, எல்லா கவர்மெண்ட் அதிகாரிகளுக்கும் நான் தான் பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, அப்படியே போய்கிட்டே இரு. உன் பேராசை கிடைச்ச தண்டனை தான், ஓடி போயிருங்க அப்படியே.
என்ன பண்றதுனே தெரியாம ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்களாம்.
இந்த கதையிலேருந்து என்ன தெரியுதுன்னா, இன்னைக்கு இருக்க பொண்ணு வீட்டுக்காரங்களாம் மாப்பிள்ளைகிட்ட இருந்து நிறைய எதிர்பார்க்குறாங்க. எல்லா மாப்பிள்ளையும் வசதியாக இருக்க முடியுமா? இருக்க முடியாதுல. அதனால அவங்க அவங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரியான மாப்பிள்ளையை தேடுங்க. அப்பதான் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணிக்கங்க, கமெண்ட் பண்ணிக்கங்க. பாய் மக்களே.
சரிங்க மக்களே, நம்ம சேனலை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. பாய் மக்களே, நாளைக்கு இன்னொரு கதையோட உங்களை வந்து சந்திக்கிறோம்.